ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நண்டு வாங்குறவங்க ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நண்டு நண்டோட அடிப்பக்கத்தில் கொஞ்சம் திறக்கிற மாதிரி இருக்கும். அதை பிடிச்சி நீங்கள் அப்படியே ஓடோடு பிடிச்சி எடுத்திங்கன்னா அப்படியே அந்த ஓடு கழட்டிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் அது ரெண்டு பக்கமும் அதோட காற்று பை இருக்கும். அது பிளாஸ்டிக் ப பஞ்சு மாதிரி இருக்கும். அது தேவையில்லை, அதை எடுத்துகிட்டு அப்புறம் அடியில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், அதெல்லாம் பிச்சு எடுத்துருங்க. நண்டோட கால் வந்து பாதி பாதியாக பிச்சு உடச்சி எடுத்துருங்க. ஏன்னா அது பாதியில் ஒன்றுமே இருக்காது, அதனால் பாதி பாதியாக உடச்சி எடுத்துருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொடு பெரிய கொடுக்கும் அப்படியே போட்டு சமைங்க. நான் வந்து உடச்சி எடுத்து வச்சுட்டு எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் அது ரெண்டு சைட்லேயும் அழுக்கு மாதிரி இருக்கும். நான் அதனால் நண்டில் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட புது ப்ரெஷ்ஷோ இல்லை கம்பி நாரோ இருந்தால் அதை வச்சு சுரண்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் நண்டு க்ளீன் பண்ணுறது. அதுக்கப்புறம் நண்டு வாங்கும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா நண்டு வந்து நிறைய ஏமாற்றி கொடுத்துருவாங்க. நண்டு வந்து வெயிட்டாக இருக்கணும். நம்ம வாங்குகிற நண்டு வந்து வெயிட்டாக இருந்துச்சுன்னா அது நல்ல நண்டு. அது மாதிரி நிறைய கால்லாம் உடஞ்சி போயிருந்துச்சுன்னா அந்த நண்டு வாங்காதீங்க, அது வேஸ்ட்டு. நல்லா வெயிட்டாக இருக்கணும், அப்போ தான் நண்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நண்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து இருந்தால் அது சுரண்டி அந்த அழுக்கெல்லாம் எடுத்தாலே நண்டு சுத்தமாகிடும். அதுக்கப்புறம் அதில் ஆரஞ்சு கலரில் இருக்கிறது வந்து அதோட கொழுப்பு, நம்ம அதை எடுத்து போட தேவையில்ல. இங்கே பாருங்கள், நல்லா சுரண்டி அந்த கருப்பெல்லாம் சுரண்டி க்ளீனாக எடுத்துட்டோன்னா சூப்பராகிடும். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு நண்டு சமைக்க போகிறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா யோஷித் கிருஷ்ணா ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.